காஷ்மீரில் நாங்கள் அமைதியை கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னார்கள்.
டெபினெட்லி.
காஷ்மீரில் நீங்கள் அமைதியை கொண்டு வந்து விட்டதாக சொன்னீர்களே, இருபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளார்களே, அதற்கு என்ன பதில் சொல்கிறீர்கள் என்று பிரதமர் மோடியை நோக்கி கேட்க வேண்டும்.
பதில் தெரியாதவன்ட்ட கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
உள்துறை அமைச்சர் சர்வாதிகாரம் பொருந்தியவராக இருக்கிறார்.
யாரு? அதோ அவர்தான். யார் இந்த முள்ளம்பன்னி தலைனா? இவெல்லாம் ஊருக்குள்ள அனாமத்து அட்ரஸ் இல்லாத பையன்.
அவரிடம் இல்லாத அதிகார பலமே இல்லை. நான் காஷ்மீர் மக்களுக்கு விடுதலையை கொடுத்து விட்டேன், அங்கு வணிகம் பெருகியுள்ளது, சுற்றுலா பொருளாதாரம் பெருகியுள்ளது என்று சொன்னார். இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்துள்ளது, இதற்கு பொறுப்பேற்று நீங்கள் பதவி விலகுவீர்களா என்ற கேள்வியை எவரொருவருமே வந்து அமித்ஷா முன்னால் வைக்கவில்லை.
ஊமையா? மௌன விரதமா?
அது வந்து
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி எட்டு பேர் பலியான கோர சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சென்னை பங்களாவில் கறிவிருந்து நடத்தி கொண்டிருப்பது மக்களிடையே பெரும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
என்ன ரன்னிங்ல போறாங்கய்யா, ஒருத்தனை ஒருத்தனை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா? கோபம் ஒருத்தன் எதுவுமே சாப்பிடாம வேர்த்து விறுவிறுத்து போய் உட்கார்ந்துருக்கானுங்கிற சிந்தனை எவனுக்காச்சும் இருக்கா? கொய்யால இருக்குடா, உங்களுக்கு இருக்கு, எவனும் தப்ப முடியாது.
சுட வந்தவர்கள் நீ இந்துவா முஸ்லீமா என்று பேண்ட கலத்தி செக் பண்ணிட்டு தான் சுட்டு கொன்னாங்க. பிஜேபியோட வாட்ஸ்அப் பல்கலைக்கழகங்கள்ல தான் அதிகமும் பகிரப்படுது. சங்கிகள் பொதுவா இந்த செய்தியை வந்து பரப்புறாங்க.
அதுக்கு பதினோரு பேர் கொண்ட குழு இருக்காங்க.
குஜராத்தில் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்துக்கு பின்னரும் இந்தியா முழுக்க பல்லாயிரம் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டது. அவர்களுடைய பேண்ட் எல்லாம் கலத்தப்பட்டு அவர்கள் முஸ்லிம்கள் தானா, சுன்னத் செய்யப்பட்ட முஸ்லிம்களா என்பதை பரிசோதித்த பின்னர் தான் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள்.
செத்து போன என் புருஷன் திரும்பி வருவாராடா? குழந்தை நீ நாய்ங்களா, பணத்து வாயில இருக்க அரிசியை கூட நோண்டி நோண்டி தின்னுங்கடா. ஏன்டா இப்படி காசு காசுன்னு பிச்சு புடுங்குறீங்க? இதுவே எங்காவது பிச்சை எடுத்து பழைக்கலாமே. என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, நீட்டி நீட்டி வாங்குறவங்க கையெல்லாம் விளங்காம போகணும், கூசாம கேட்கிறவங்க வாயெல்லாம் புழுத்து போகணும்.
இதற்கு அனைத்திற்கு பின்னாலும் அவர்கள் முஸ்லிம்கள் தானா அப்படின்றத முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் பண்ணாங்க. நீ அவனுக்கு கத்து கொடுத்த, அவன் அதை செயல்படுத்துறான்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இல்ல, கொல்லப்பட்டவர்கள் வெறும் இந்துக்கள் மட்டும்தானா? முஸ்லிம்கள் இல்ல?
முஸ்லிம்கள்ல ஒரு பையன் இருக்கிறான்ல.
சுதந்திர இந்தியாவின் முதல் தீவிரவாதி ஒரு இந்து, அவர் பெயர் நாதுராம் கோட்சே. அங்கு துவங்குகிறது அது.
சாட்சி. நானும் சாட்சி.
நானும் சாட்சி.
அந்த முஸ்லிம் பையன் தீவிரவாதிகளிடமிருந்து காப்பாற்ற சென்றவன். அவன் ஒரு குதிரை ஓட்டி என்கிறார்கள். அந்த உயிரை காப்பாற்றுவதற்கு அவன் மீண்டும் மீண்டும் தீவிரவாதிகளுடன் போராடி இருக்கிறான்.
இவன் மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
இது எவ்வளவு பெரிய வீரம்! இதுதானே மாவீரன்.
ஒன்றிய அரசினுடைய பாதுகாப்பின்மை என்கின்ற அடிப்படையில் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா உடனடியாக பதவி விலக வேண்டும்.
இன்னும் ஆளாளுக்கு மிரட்டுறானுங்களே. எதிர்கட்சிக்காரன் பார்த்தா ரொம்ப சீப்பா நினைப்பானே.
அதுல இன்னும் குறிப்பா சொல்ல போனா மும்பை கலவரத்துல அப்ப நடக்கும்போது இதே பாரதிய ஜனதாவை சார்ந்தவங்க காங்கிரஸ் அமைச்சரை உடனடியா பதவி நீக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய போர்க்கொடியை தூக்குனாங்க. அன்னைக்கு சூடு சொரணம் உள்ள தேச பக்தராக இருந்த காங்கிரஸ் உள்துறை அமைச்சர் பதவி விலகினார். இவங்களுக்கு அந்த சூடு சொரணம் இருக்குமாங்கிறது தெரியாது.
எனக்கா அதெல்லாம் இருக்க வேண்டாம் போய் சொல்லியா? எனக்கெல்லாம் போய் பல வருஷம் ஆகி போச்சு, என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆனா தேச பக்தர்கள் என்கின்ற போர்வையில் ஒளிந்திருக்கக்கூடிய மிக மோசமான கோழைகள்.
வெரி குட்ரா. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ. அட பேப்பர்ல போடுறானே.
இல்ல, பொதுவாகவே எந்த ஒரு செயலையும் பாரதிய ஜனதா அரசு பதவியேற்றத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நேர்மையான முறையில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல.
நம்ம பரம்பரையிலே இந்த மாதிரி நடந்தது உண்டாடா?
இருபத்தெட்டு பேர் உயிர் பலி போனதுக்காக நான் கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு பதிலடி கொடுப்பேன்னு சொல்றது மோடி.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு வீதி.
இது வரைக்கும் இந்தியாவினுடைய ராணுவ ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு வித்து கையும் களவுமா ஆட்டின இதே ஆர் எஸ் எஸ் காரனுங்க, இதே சங் பரிவார்கள், இதே பாஜக காரன ஒருத்தனையாவது இதற்கு தண்டிச்சிருப்பாங்களா?
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
தேர்தல் பிரச்சாரத்துக்கு பீகார்ல இறங்கி இந்த மண்ணிலிருந்து நான் பேசுறேன், கற்பனை கேட்டாத அளவுக்கு பதிலடி கொடுப்பேன்,
காரணம் கேட்காத அரசியல்
அப்படிங்கிறது நூத்துக்கு நூறு தேர்தல் பிரச்சாரமே தவிர இதுல உண்மையான தேசபக்தன் அப்படிங்கிற விஷயம் எங்கேயுமே கிடையாது.
அதான் மன்னா, அதேதான்.
நான் தான் வந்துட்டேன்ல, இனிமே பாருங்க.
மோடி, இது பெரிய சம்பவம்
தெரியும். இந்த தடவை ஒவ்வொரு இடத்துலயும் சும்மா நம்ம ஆளுங்களை பிரிச்சு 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 இறக்கி வச்சிருக்கேன்.
அவ்வளவு வெறி மோடிக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான்டா. மொத்தம் எத்தனை பேருன்னு கேளு.
எத்தனை பேருயா?
ஐயோ அடியா, இவன் இருபத்தாறு பேர் இறந்துட்டாங்கய்யா. இருபத்தாறு பேருயா, ரத்தம் கொதிக்குதுயா.
ஒய் இருபத்தி ஆறு பேர் இறந்துட்டாங்களா மோடி?
அட இருபத்தாறு ஓட்டு போனா போகட்டும், மத்தவங்க கிட்ட பிரச்சாரம் பண்ணி மண்டையை கழுவி எலெக்ஷன்ல ஜெயிக்கிறத விட்டுப்புட்டு சும்மா நின்னுக்கு இருக்கீங்க வெட்டியா.
எலெக்ஷனா? அப்போ நீங்க துபாய் பயணத்தை பாதியிலே வித்துட்டு அக்கறையா இந்தியாவுக்கு வந்தது தாக்குதல்ல பாதிக்கப்பட்ட மக்களை பாக்குறதுக்காக இல்லையா?
தாக்குதலா? எலெக்ஷனுக்காகங்க.
எலெக்ஷனா?
ஆமா, பீகார்ல எலெக்ஷன் வரப்போகுது. முஸ்லீம் மேல அவதூறெல்லாம் பரப்பி எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னு எங்க சங்கிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எதுவுமே தெரியாத மாதிரி பா அப்படின்னு நிக்கிற.
பத்தாதா?
அப்போ உனக்கு இங்க என்ன நடந்துச்சுன்னே தெரியாது.
தெரியாது. என்னாச்சு?
காஷ்மீர் பஹல்காம்ல தீவிரவாதிங்க தாக்குதல் நடத்தின நியூஸ் உனக்கு வரவே இல்லையா?
வரலையேங்க.
வராது மோடி, வராது.
ஏன்?
ஏன்னா அதுக்கு மக்கள் மேல அக்கறை இருக்கணும்டா. சங்கி சங்கி சங்கி.
இவங்க என்னைக்குமே தேசத்தை காட்டி கொடுத்துதான் இருக்கிறாங்க. வரலாறு இன்னும் ஆதி காலத்துல இருந்து எடுத்து பார்த்தாலும் முகலாய பேரரசு காலத்திலையும் பிரிட்டிஷ் அரசாங்க காலத்திலையும் இங்க இருக்கக்கூடிய ஆரிய பார்ப்பனர்கள் செய்த சூழ்ச்சி என்னன்னா இந்தியாவை அப்படியே காட்டி கொடுத்துட்டு போயினே இருப்பான்.
இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
இவன் இந்திய தேசம் அப்படிங்கிறது இந்துக்களா இருக்கக்கூடிய நம்மளுடைய தேசத்தை அவன் சொல்றது இல்ல, பார்ப்பனிய ஆரியர்களுடைய மனு தர்ம தேசத்தை தான் இந்து தேசம் சொல்லுவான்.
அவ்வளவுதான் மக்களே, this is call பார்ப்பனியம்.
இந்த கடவுளும் மதமும் இருக்கவே கூடாதுன்றதான் எங்களுடைய எண்ணம். இந்த கடவுளே இல்லை அப்படின்னு சொன்னவங்க கூட கொலையெல்லாம் பண்ணது கிடையாது. ஆனால் இந்த கடவுள்னு ஒன்று உருவாக்கி வச்சுக்கிட்டு அது பேரில் ஒரு மதத்தை உருவாக்கி அதில் உட்பிரிவுகளை உருவாக்கி அதில் ஜாதியை பிரித்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க தான் உலகம் பூரா பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான கொலை இல்லை, ஆயிரக்கணக்கான கொலையெல்லாம் இல்லை, லட்சக்கணக்கான கொலை இல்லை, பல கோடி பேரை கொண்டிருக்கானுங்க.
Fact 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 fact.
நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு நாட்டிலையும் நடந்த படுகொலைக்கு பின்னாலையும் ஒரு கடவுளோ மதமோ அல்லது அதனுடைய உட்பிரிவுகளோ இல்லாமல் இந்த கொலைகள் நடந்திருக்காது. இந்த கொலை செஞ்சவனையும் இந்த கடவுள் தடுக்கலை, இந்த பாதிக்கப்பட்டவனையும் கடவுள் காப்பாற்றலை. அப்படிப்பட்ட கடவுள் தேவையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
நம்மளை எல்லாரையுமே முட்டாளாக்கி சனாதன தர்மத்தை நிலைநிறுத்துறது தான் ஆர் எஸ் எஸ் பிளான்.
உங்களை சுரண்டி கொள்ளையடித்து மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் இந்த நாட்டை துண்டாக்கி கேவலப்படுத்துவதற்கு பிஜேபி என்ற ஒரு கட்சி இருக்கிறது.
இதுல இன்னும் முக்கியமா பார்த்தோம்னா மோடியினுடைய வயது எழுபத்தைந்து. பாரதிய ஜனதாவினுடைய அஜெண்டா பிரகாரம் எழுபத்தைந்து வயதுக்கு அப்புறமா ரிட்டையர்மெண்ட் ஆகணும். எல் கே அத்வானி அப்படித்தான் ரிட்டையர்ட் ஆனார். இப்ப அந்த ரிட்டையர்மெண்ட்டை தள்ளி போடுறதுக்கும் மதம்ன்ற போர்வையை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இவங்க வச்சுக்கணுன்ற ஒரே அடிப்படை காரணத்தை தவிர தேர்தல் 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 வாக்கு வங்கி அரசியலை எழவ தவிர எதுவும் கிடையாது.
இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
தீவிரவாதி உள்ள வந்து அட்டாக் பண்ணி இருபத்தாறு பேர் செத்ததுக்கு அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு ராணுவம் போகுதுன்னா இப்ப பாகிஸ்தான் நீ காசு வாங்கிட்டு தானே பேசாம இருக்க?
கரெக்டா கண்டுட்டா?
அதான அர்த்தம். ஆமா. அப்புறம் நீ உள்துறையில எதுக்கு இருக்க? ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே.
ஆமா. நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
இந்தியாவே அடமானம் வச்சுட்ட, இப்ப ராணுவத்தையும் சேர்த்து அடமானம் வச்சுட்ட.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிடுறான்.
உன் கதியா இருந்தா கோர்ட்டுக்கு பதில் சொல்றியா நீங்க ஒவ்வொரு கேள்வியும்?
தண்டசோறு வேலை வேலைக்கு வாயை திறந்து வக்கனையை கொட்டிக்கிறல்ல, வாயை திறந்து பதில் சொல்றான்னு கேக்குறாருல.
வச்சிருக்க ஜனாதிபதி அதுக்கு மேல ஆஹ், துணை ஜனாதிபதி அதுக்கு மேலே ஸ்டேட்டில் இருக்க கவர்னர் பூரா க- ரொம்ப பிச்சைக்காரங்க சோறு சாப்பிட்ற மாதிரி தின்னுக்கிட்டு ஓசியில் தின்னுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை திங்கிற கவர்னருக்கு இவ்வளோ கொழுப்பு இருக்கு பாரு.
தம்பி, இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.